ചൊന്നാലും അളക് പോടുവൻ അഴാമ കഠിനം ഞാൻ മുയർച്ച ചിന്നലെ എല്ലാരും എന്റെ ധൈര്യമാണ് പിള്ള എന്ന് താൻ ചൊല്ലുവിനം നാനും അപ്പിത്താൻ ഇരുന്നരാൻ അന്ത നാളില് എങ്ങടെ ഊരില് ഒരു കലവറം വന്നത് എന്റെ കലവറം ഉണ്ട് അണ്ടക്ക് എനക്ക് വിളങ്കില്ല வெளியில வாஞ்சவர்கள் அப்பா ஒரு நெருப்பு வந்து அம்மா குளறி அழுது கொண்டு புடவை தலைப்பை எடுத்து காலில கட்டு போட்டவர் அந்த நேரம் சொல்லுங்குப்பாக்கியமாக நாலஞ்சு ஊர்ல எல்லாரும் என்ற அம்மாவன் நல்ல வடிவான மனசு என்றுதான் சொல்லுவேன் அது உண்மைதான் அந்த வடிவை பிழையான எண்ணத்தோட அந்த இட்டுப்பு தொப்பிக்காரங்கள் பார்த்துட்டவர்கள் குற்றி விதா கடந்து என்ற வெடி வச்சு கொண்டு போட்டு கதர் கதர் அவல எரிஞ்சனான் அதில் குறைச்சி முடிய பிடிச்சு தூக்கி தெரிஞ்சவன் தலை கல்லில் போத்பட்டு மன விளந்து போனான் கண்ணத்தெருந்து பா கேக்கு வடிவான் அந்த வடிவெல்லாம் போய் தலைவரி கோலமா பிறவு பிடிச்சது போல இருந்தவ ஒரு வழியில் நான் இன்னொரு வழியில இறந்து போனேன் என்ற அப்பா நான் இல்ல என்ளை ஆண்டாது என்று சொன்ன வரடா இனிதான் அவரே ஆண் பிள்ளை தைரியமாக இருக்க வேணும் ഇനി ഭയപ്പെടൂതെങ്കിലും നാം തന്നെ വിഷൻ പോലെ ഏതൊക്കെ എന്തായാലും ഭയം ഡോക്ടർ അതാമൽ ചിരിച്ചു കൊണ്ട് ചല്ല വേണ്ട വേണ്ടി ചെന്നില്ല അത് പോട്ടെ സോറി